சிம்மம் என்பது காலபுருஷனருக்கு ஐந்தாவது ராசியாக வரக்கூடியது. இந்த சிம்மத்திற்கு குரு பெயர்ச்சி சொல்லவே வேணாம். சிம்மத்துக்கு பத்தாம் இடத்துல குரு, எல்லாருக்கும் ஒரு பயம், பத்தில் குரு வந்துருச்சு சார் எனக்கு வேலை போயிடும், பத்தில் குரு இருந்தால் பதவி பாழன்னு ஒரு பாட்டு இருக்கே சார், என்ன பண்றது? நிறைய பேர் கேட்டாங்க. சிம்மத்துக்கு வந்து பத்தாம் பாவம் ரிஷபம், குரு வந்து நிக்குதே, எப்படி சார் நாங்க வந்து மீண்டு வர்றது, ஆஹ் வேலை போயிடுமா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படி கிடையாது. ஆஹ் குரு பகவான் எந்த பாவத்தை பார்க்குறாரு பாருங்க, உங்களுடைய வருமான ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும், உங்களுடைய தசாபுத்தி நெகட்டிவா இருந்தாதான் அதெல்லாம் வேலை செய்யும். யாருக்கெல்லாம் ஒன்பதாம் அதிபதி தசை நடக்குது, அஞ்சாம் அதிபதி தசை நடக்குதுன்னா அவங்களுக்கு தான் வேலையில பிரச்சனை வரும். சரிங்களா? உங்களுடைய சிம்ம லக்னமாக இருந்து அல்லது சிம்ம ராசியாக இருந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு ஆதிபத்தியம் சிறப்பில்லாத கிரகங்கள் தசாபுத்தியை நடத்துதுன்னா சில காம்ப்ளிகேஷன், சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பத்தில் குரு கேந்திர குருன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையில நெகட்டிவ் செஞ்சாலும் கூட சிம்ம லக்னத்திற்கு யோக பாக்கியாதிபதி ஐந்து கூடைய குரு, சரிங்களா, தனுசு மண்டலத்துக்கு அதிபதி, ஆதிபத்திய சுபகிரகம், உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம், வருமானம் உயரும், இன்கம், சரிங்களா. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை கிடைச்சிரும். சரிங்களா? சிம்ம ராசியில் இருப்பவர்கள்லாம் வேலை கிடைக்கும், வருமானத்தில் ஒரு சிறந்த சொல்லிக்கக்கூடிய மாற்றம் கிடைக்கும். எல்லா வருஷமும் நான் பத்து பர்சன்ட் தான் சார் இன்க்ரிமெண்ட் வாங்கிட்டு இருந்தேன், இந்த வருஷம் திடீர்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டு தூக்கிட்டாங்க சார், என்ன ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்கன்னு சொல்றான் இல்லையா? இந்த டைம் தான் அது. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இதெல்லாம். என்னன்னா ஏழாம் இடத்துல சனி ஆட்சி ஒழுல இருக்கு. உங்களுடைய மனைவிக்கு, மனைவியாக இருந்தாலும் உங்களுடைய கணவர் கணவனுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அந்த காலகட்டத்துல சொல்லலாம். சனி ஆட்சியா இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி குரு பார்க்கறது நாலாம் இடத்தை பார்க்கும். நாலாம் இடம் என்பது ஆஹ் விருச்சகம், சிம்மத்துக்கு நான்காம் இடமாக வரக்கூடியது. அந்த நான்காம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். சிம்மத்தில் ஆஹ் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இந்த காலகட்டம் பாருங்க, இந்த குரு பெயர்ச்சியும் அந்த மே மாசமும் ஒன்னாவே வந்துருச்சு. இப்பதான் அந்த பசங்களுக்கு வந்து இந்த ஹையர் ஸ்டடீஸ் போறவங்க எல்லாம் போவாங்க, லெவன்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து போறவங்க, டென்த்து முடிச்சுட்டு இல்லை லெவன்த்து போறவங்க, இப்போதான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க சப்ஜெக்ட்லாம். இப்போ இந்த சிம்மத்துல இருக்கவங்க சரியான காலகட்டம், கரெக்டா ட்ரை பண்ணாங்கன்னா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அற்புதமான காலகட்டம் அதெல்லாம். சரிங்களா? யாருக்கெல்லாம் நாலாம் இடத்தை குரு பார்க்குதோ அவங்களுக்கெல்லாம் சப்ஜெக்ட் வைஸ் மாணவ மாணவியர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். நான்காம் இடம் அசையா சொத்தை குறிக்கக்கூடியது. நான்காம் இடத்தை குரு பார்வை செய்வதால் வீடுகள், வீடு வாங்குறது, லேண்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நேரங்கள்லாம் இருக்கும். புதுசாக லேண்டு வாங்க போறோம்னா அது செவ்வாயோட வீடு இல்லையா, விருச்சகம், அது குரு பார்க்குது இல்லையா? ஸோ ஏழாம் பார்வையா பார்க்குது. நாலாம் இடத்தை குரு பார்க்குது, இரண்டாம் இடத்தை குரு பார்க்குது. ஸோ நம்ம வந்து இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதே நேரத்துல சிம்மத்துக்கு ஆறாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையா குரு பார்க்குறார், அதுல கொஞ்சம் கவனம் வேணும். ஆறாம் இடத்தை குரு பார்த்தா எதிரி பலமாயிடுவான், யாருக்கும் நம்பிக்கை கொடுக்காதீங்க, ஷூரிட்டி போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க, கடன் வாங்காதீங்க, சின்னதா உடம்புல பிரச்சனை வந்தாலும் உடனடியா போய் டாக்டரை பாருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால சொல்றது.
கூறுமாறை கொடியகோல் பார்த்தால் கோன் அரசனை போல வாழ்வான்னு சொல்லலாம். சுபர் பார்த்தா என்ன ஆவான்? எதிரி பலமாயிடுவான். நம்ம அவனுக்கு பதில் சொல்ற மாதிரி ஆயிடும். சரிங்களா? அப்ப ஆறாம் இடத்தை குரு பார்வை செய்யறதுனால கொஞ்சம் கவனம் வேணும் சிம்ம ராசிக்கெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் பெரிய நெகட்டிவா இல்லை. சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம்னே சொல்லலாம். ஆஹ் இன்னும் விவசாய குடியில இருக்கிறவங்களுக்குலாம் விவசாயம் தழைத்தோங்கும். நாலாம் இடத்த குரு யாருக்கெல்லாம் பார்க்குதோ அவங்களுக்கெல்லாம் விவசாயம் நல்லா இருக்கும். பயிர்களால் வரக்கூடிய லாபங்கள் நல்லா இருக்கும். நான் நம்ம விவசாயத்தை பத்தி சொல்லலை. யாருக்கெல்லாம் நாலாம் இடத்தை ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறதோ இவங்களுக்கெல்லாம் விவசாய ஆஹ் விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டா இருக்கும் சார். அதனால தப்பு கிடையாது. ஏன்னா குரு நிற்கிறதுன்றது ரிஷப ராசி, காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம், ஆஹ் தனஸ்தானம் சொல்லக்கூடியது. குரு பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலுமே பன்னெண்டு ராசி நிலையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். பார்வை பலம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருக்கிற வீட்டை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். சிம்மத்துக்கு பத்தாம் இடம்ன்றதுனால கொஞ்சம் நிதானம் தேவை சார். மற்றபடி வேற எதுவும் சிம்மத்துக்கு பெரிய பூதாகரமான நெகட்டிவ்லாம் கிடையாது, பாசிட்டிவ் தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அவன் நல்லது செய்யறானா இல்லையோ கெடுபலனை செய்ய மாட்டான் குரு. என்ன கெட்டவன் கிடையாது. லக்னத்துக்கு அஷ்டமாதிபதின்ற ஒரு கோணம் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்கும். அஷ்டமாதிபதிக்கிற ஐந்து ஒன்பதுக்கு அதிபதி சுபர் பாபரே ஆனாலும் மிஞ்சு பலனை செய்வான். லக்னத்துக்கு ராசிக்கு ஐந்து கூடையவன் யோகாதிபதி சிம்ம லக்னத்துக்கு, சிம்ம ராசிக்கெல்லாம். அப்ப அந்த கிரகம் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பா ஐந்தாம் அதிபதி உங்க ஜாதகத்துல எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. சிம்ம ராசியா இருந்து சிம்ம லக்னமா இருந்து குரு எப்படி இருக்கோ, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ கோச்சாரமும் அதுதான் செய்யும். சரிங்களா? கோச்சார குரு கோல் சாரம் அப்படின்னு சொல்றோம். கோச்சார குரு பெரிய நெகட்டிவ் செய்ய மாட்டார். Don't worry about it. சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். அடுத்தது.